வணக்கம். முதன் முதலில் சீனா பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் திட்டத்தை அறிவித்த போது உலகம் முழுவதும் உள்ள நாடுகள் இது ஒரு நல்ல விஷயம், வர்த்தகம் மிகவும் வெளிப்படையானதாகவும் எளிதாகவும் மாறும் என்று நினைத்தன. அதிகப்படியாக செலவாகும் காரணத்தால் ஏற்படும் பண இழப்பை தடுக்க முடியும், எனவே பெல்ட் அண்ட் ரோடு திட்டம் அனைத்து நாடுகளுக்கும் நன்மையுள்ள விஷயம்தான் என்று உலகின் பலம் வாய்ந்த நாடுகள் கூட அதில் அங்கமாயின. இந்தியாவையும் அமெரிக்காவையும் கூட அதில் அங்கம் வகிக்குமாறு சீனா அழைப்பு விடுத்திருந்தது. ஆனால் சீனாவை பற்றியும் சீன கொள்கைகள் மற்றும் நோக்கங்களை பற்றியும் நன்கு புரிந்து கொண்ட இரண்டு நாடுகளாகும் இந்தியாவும் அமெரிக்காவும். அதனால் இந்தியா அதை முற்றிலுமாக மறுத்துவிட்டது. அமெரிக்காவும் அதேபோல அதில் நாங்கள் இணைய முடியாதென்று கூறிவிட்டது. ஆனால் உலகின் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகள் அந்த திட்டத்திற்கு ஆதரவாக இருந்தன. இப்போது மெல்ல மெல்ல உலகம் உணர ஆரம்பித்தது செய்த தவறை. சீனாவின் இந்த திட்டம் வணிக நோக்கத்தில் மட்டும் செய்யப்படவில்லை. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் உலகம் முழுவதையும் கைப்பற்றி தமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்ற மிக தீய எண்ணத்துடன் சீனா இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்துள்ளது என்பதை மெல்ல மெல்ல பல நாடுகளும் உணரத் தொடங்கியுள்ளன. உலகில் பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடுகளின் ஆதரவுள்ள பல நாடுகள் அதிலிருந்து வெளியேறிவிட்டன. சில நாடுகள் அதற்குள்ளாகவே சீனாவின் கடன் வலையில் சிக்கிவிட்டதால் ஒருபோதும் வெளியேற முடியாத விதத்தில் பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தின் பாகமாகிவிட்டன. அதிலிருந்து சீனா என்ற ஒரு பெரிய நாட்டை தடுப்பதற்கு வேறு வழிகள் தேவை என்பதை அமெரிக்கா, இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகள் புரிந்து கொண்டன. அதுபோன்ற நீண்ட விவாதங்களுக்கு பிறகு இந்தியா ஒரு புதிய திட்டத்தை முன்னெடுத்தது. அதுதான் இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடமாகும். சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவிற்கு எதிரான அதற்கு ஒரு மாற்றாக அமையக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நடவடிக்கையாகும் இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடத்தின் அறிவிப்பு. அந்த திட்டம் அறிவிக்கப்பட்ட உடனேயே அதை தடுக்க சீனா தனது பாணியில் முயற்சியை தொடங்கியது. துருக்கி உள்ளிட்ட நாடுகளை சேர்த்துக்கொண்டு அந்த திட்டத்தை தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டது சீனா. இஸ்ரேல் ஹமாஸ் போருக்கு காரணமான ஹமாஸ் அமைப்பின் தாக்குதலுக்கு பின்னணியில் கூட சீனா உள்ளிட்ட நாடுகளின் பங்களிப்பு இருக்கும் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இஸ்ரேலின் ஒத்துழைப்புடனும் மத்திய கிழக்கு வழியாக செல்லும் இந்த பொருளாதார வழித்தடத்தின் கட்டுமானத்தை கூட தடுக்கும் விதத்திலான போராகும் இப்போது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடக்கும் இந்த போர். பல தடைகளை எதிர்கொண்டாலும் இந்த திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க இந்தியா முடிவு செய்துள்ளது. இப்போது ஜி செவன் உச்சி மாநாட்டில் இந்த இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடத்திற்கு ஜி செவன் நாடுகள் தங்கள் ஆதரவை அறிவித்துள்ளன. இது இந்தியாவின் ராஜதந்திர வெற்றியும் கூடவாகும். இந்தியா, சவுதி அரேபியா, ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவை உள்ளடக்கிய சாலை, ரயில், கடல் போக்குவரத்து வலையமைப்புகள் இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடத்தின் பாகமாகின்றன. சீனாவின் உலகளாவிய சரக்கு வர்த்தக முயற்சியான பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவிற்கு மாற்றாக கடந்த ஆண்டு இந்தியாவில் நடந்த ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் திரு நரேந்திர modi தலைமையில் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது. ஜி செவன் நாடுகள் சீனாவிற்கு தீங்கு விளைவிக்கவோ அல்லது அதன் பொருளாதார வளர்ச்சியை தடுக்கவோ முயற்சிக்கவில்லை என்றும், ஆனால் வர்த்தகத்துறையை நியாயமற்ற நடவடிக்கைகள் மற்றும் நடைமுறைகளுக்குள் தள்ளிவிட முடியாது என்றும் ஜி செவன் நாடுகளின் இறுதி அறிக்கையில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.
சந்தையை சமநிலைப்படுத்தி தற்போதுள்ள பிரச்சனைகளை தீர்த்து முன்னேறிச் செல்வதற்கான ஆதரவு இது என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தேச நலனுக்காகத்தான் நாங்கள் உழைக்கிறோம். சர்வதேச சமூகத்தில் சீனாவின் பங்கை கருத்தில் கொண்டு உலகளாவிய சவால்களை எதிர்கொள்ள ஒத்துழைப்பு அவசியமாகும். தற்போது சீனா உலகின் தொழிற்சாலை என்று அழைக்கப்படுகிறது. காரணம், உலகிற்கு தேவையான அனைத்தும் சீனாவில் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த உலக நாடுகள் விரும்புகின்றன. அங்குதான் சீனாவுக்கு மாற்றாக இந்தியாவின் வளர்ச்சியும் உள்ளது. இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் உள்ள துறைமுகங்களில் இருந்து வளைகுடா நாடுகளுக்கு கப்பல் மூலம் சென்று சேரும் பொருட்கள் அங்கு கட்டப்பட்டு வரும் புதிய ரயில் பாதைகள் வழியாக இஸ்ரேலின் ஹைஃபா துறைமுகத்தை சென்றடையும். அங்கிருந்து ஐரோப்பா மற்றும் வட ஆப்பிரிக்காவிற்கும் மிக குறைவான கால அளவிற்குள் கொண்டு சேர்க்க முடியும் என்பது இத்திட்டத்தின் மிகப்பெரிய தனித்தன்மையாகும். ஹைஃபா துறைமுகம் தற்போது இந்திய நிறுவனமான அதானி குழுமத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு துறைமுகமாகும். எனவே இந்தியாவின் ஒவ்வொரு நகர்வும் மிகவும் துல்லியமாக இருந்துள்ளது என்பது கவனிக்கத்தக்கது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் இந்த திட்டத்தின் வேகத்தை தற்காலிகமாக குறைத்துள்ளது என்றாலும் முழு வேகத்தில் திட்டத்தை செயல்படுத்துவதற்கான முயற்சிகள் நடந்து வருகின்றன. மற்றொரு காணொலியில் மற்றொரு தகவலுடன் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த்.